வணக்கம் அன்பர்களே விருச்சிக ராசி அன்பர்களே சனி பகவானின் இறுதி சுற்று அதாவது கடைசி மூன்று மாதங்கள் ஜனவரி பிப்ரவரி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ன மாதிரியான பலன்களை தரும் இந்த சனி பகவான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு யார் அப்படின்னா மூன்றுக்குரியவன் முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி அதே சமயத்தில் சுகத்தை கொடுக்கக்கூடியவன் இப்போ அர்த்தாஷ்டம சனியாக உங்களுக்கு வேலை செஞ்சிட்ருக்கு அதாவது அஷ்டம சனியில் பாதி வேலையை அது கொடுத்து கொண்டிருக்கிறது ஆனால் இந்த மூன்று மாதங்கள் இந்த சனி பகவான் யாருடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார் அப்படின்னா குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார் அப்போ அந்த குருங்கிறது உங்கள் ஜாதகப்படி யாரு அப்படின்னா இரண்டுக்குரியவன் தனத்தை கொடுக்கக்கூடியவன் குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன் அதே சமயத்தில் ஐந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய இந்த மூன்று மாதங்களில் என்ன மாதம் மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறது தான் டீட்டெயில நம்ம பார்க்க போறோம் அப்ப சனி பகவான் நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு சுகத்தை கூட கெடுத்து கொண்டு இருந்தார் அப்படின்னு சொல்லுவேன் அப்ப சனி எங்க பார்க்கிறாரோ அந்த இடத்திலும் சில தொந்தரவுகள் பிரச்சனைகள் இருக்கத்தான் இருந்தது அப்போ ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோடு இருக்கக்கூடிய விருச்சிகராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு தடைகளை தான் கொடுத்திருந்தது வீட்டில் இருக்க முடியல அல்லது வீடு கட்ட முடியல அப்ப வீட்டில் இருக்க என்ன வெளியில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு அதாவது சொந்த ஊரில் இருக்க முடியாமல் வெளியில போய் இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு சிலர் சொந்த ஊரில் இருந்திருந்தாலும் வெளி ஊரில் போய் வாடகை வீட்டில் கூடியிருக்கக்கூடிய அமைப்பு ஒரு சிலர் வந்து வீடு கட்டணுங்கிற எண்ணம் இருந்து கொண்டே இருந்தது ஆனா அந்த எண்ணம் சாதிக்க முடியாமல் அந்த எண்ணம் ஈடேற முடியாமல் இருக்கக்கூடிய விருச்சிகராசி என்பவர்கள் நிறைய பேர் அப்படின்னு சொல்லுவேன் ஆனா இந்த காலகட்டத்துல பார்க்கும்போது அந்த சனி பகவான் சுக்கிரனோட இணைந்து உட்கார்ந்திருக்கார் அப்போ சனி பகவான் சுபத்துவமாக உட்கார்ந்திருக்கார் இருக்கார் அப்போ சனி பகவான் நல்ல விஷயங்களைத்தான் செய்யப் போறார் அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்போ நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன சுகம் அப்போ சுகத்தை கெடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ சுகம் சரியாக கூடிய அமைப்பு ஹெல்த்ல இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாக கூடிய வாய்ப்புகள் தாயின் சார்ந்த விஷயம் தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கலையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தாயை விட்டு பிரிஞ்சிருக்கிற தாயோடு இருக்க முடியல அப்படின்னு வருத்தி கொண்டு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த காலகட்டம் தாயோடு சேர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை கொடுக்கும் வீடு கட்ட முடியல வீடு வாங்க முடியலன்னு இருக்கக்கூடிய விருச்சிகராசி என்பர்கள் இந்த காலகட்டம் நிச்சயமாக உங்கள் எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையில் இருக்கு ஏன்னா சனியோட நான்காம் அதிபதியோடு சேர்ந்திருக்கார் நான்குக்குரியவன் ஆனா சனி பகவான் வீட்டுக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கரனோடு சேர்ந்து அந்த நாலாம் இடத்திலேயே உட்கார்ந்துருக்கு அப்போ என்ன உங்க ஆசைகள் நிறைவேற்றி தரணும் அல்லவா அந்த அமைப்பு இருக்கிறது அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா சுக்கரன் அஞ்சாம் இடத்துல போய் உட்கார்ந்து உச்ச பலத்தோடு இருக்கார் காரக கிரகம் ஆதி அதாவது காரகத்துவம் சார்ந்த விஷயத்தில் நல்ல பலனை தரும் ஏன்னா உச்ச பலத்தோட உட்கார்ந்துருக்கார் அல்லவா அப்போ உங்க ஆசைகள் வீடு வாங்கணுங்கிற ஆசை நிறைவேற்றி தருவார் பழைய வாகனங்களை விற்றுவிட்டு விட்டு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும் ஒரு சிலர் சொந்த ஊரை விட்டு வெளியே சென்றவர்கள் தன்னுடைய சொந்த ஊரில் வந்து இருக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது அப்ப சுகஸ்தானம் பெருக்கிக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம் தான் இந்த மூன்று மாதம் அப்படின்னு சொல்லுவேன் அதே சமயத்தில் அந்த சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்த்தார் அப்ப ஆறாம் இடம் என்பது என்ன கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கு அசிங்கம் அவமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆறாம் இடத்தை பார்த்து கொண்டிருந்தது அல்லவா இப்ப கடன் கட்ட முடியாதவர்கள் கடனை கட்டிவிடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்ப கடன் சார்ந்த விஷயத்தில் உங்கள் எண்ண ஓட்டங்கள் போகும் அப்போ அந்த சனி குருவி நட்சத்திரத்தில் இருக்கிற குருங்கிறது யார் தன காரகன் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால தனம் கிடைக்கும் பணம் வரக்கூடிய பணத்தை இந்த கடனை அரைத்து விடுக்கலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை உங்க மனதில் செலுத்தி வந்து அதை கட்டி முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் எதிர்ப்பாளர்கள் எதிர்ப்பு இருந்தது உங்களுக்கு உங்களுக்கு டைரக்டு எதிர்ப்பாளர்கள் இருந்திருப்பாங்க ஒரு சிலர் இன்டைரக்டாக கூட இருந்திருப்பாங்க இது ரெண்டில் ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும் இந்த டைரக்டாக இருக்கிறவங்கள எதிர்ப்பாளர்கள் உங்களுக்கு கொடுத்து அதன் மூலமாக அந்த எதிர்ப்பின் மூலமாகவே உங்களுடைய வளர்ச்சிங்கிறது நல்ல வளர்ச்சியாகவே மாறியிருக்கும் ஏன்னா ஒரு எதிர்ப்பு ஒரு போட்டி இருந்தால் தான் அந்த இடத்துல ஒரு வெற்றி இருக்கும் அல்லவா ஸோ அந்த வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உங்கள் பின்னாடி முதுகுக்கு பின்னாடி குத்து கொண்டிருந்தவர்களை இப்போ இனம் கண்டு கொண்டு ஓ இவர்கள் தான் நமக்கு இத்தனை பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்தாலும் கூட இருந்தே குளிப்பொறித்தார்கள் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களை கண்டுபிடித்து அதற்கு தகுந்த மாதிரி செயல்திட்டம் தீட்டி வெற்றியடையக்கூடிய ஒரு காலகட்டம் ஒன்று நீங்கள் அந்த இடத்துல இருப்பீங்க இல்லைன்னா அவங்க அந்த இடத்துல அந்த இடத்தை விட்டு வெளியில் போவாங்க ஸோ எதாவது ஒன்று எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சுமூகமான ஒரு தன்மைங்கிறது இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன் அந்த சனி பத்தாம் இடத்தை பார்த்து தொழிலில் ஒரு அகலக்கால் வச்சிருந்தாலும் கடங்காரனை ஆக்கி விட்டுருக்கும் அல்லது ஒரு சிலருக்கு தொழில் சக்ஸஸ் ஆக முடியாத தன்மை இருந்திருக்கும் அதாவது அஷ்டம சனியினுடைய பாதி வழியை ஒரு சிலருக்கு கொடுத்துருக்கும் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க அந்த இன்வெஸ்ட்மெண்ட் லாக் ஆகிருக்கும் போட்ட பணம் அங்கே இருக்குன்னு நினச்சிருப்பீங்க பட் அதன் மூலமாக நமக்கு ஒரு பிரயோஜனம் கிடைக்கல என்று இருக்கக்கூடியவர்கள் இப்போ அது கரெக்டாக அந்த போட்டு வருத்தி கொண்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயத்தை இப்போ எடுத்து செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கும் அதே சமயத்தில் வேலை இல்லை ஒரு நல்ல வேலை அமையல வேலையில இருக்கிற ஆனா எனக்கு திருப்தியாகவே இல்லையே ஏதாவது ஒரு புடச்சல் ஏதாவது ஒரு உபத்திரவம் இந்த மாதிரி இருந்த விஷயங்கள் இப்போ படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கும் நல்ல வேலை கிடைக்கும் ஒரு சிலர் ப்ரொமோஷனே கிடைக்கல கிடைக்கல இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு அப்படிங்கறதான் நான் இந்த இடத்துல சொல்றேன் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா அடுத்த மாதம் சூரியன் அந்த இடத்துல போய் பத்தாம் இடத்தையே சூரியன் பார்க்கிறார் தன் பாவத்தை தான் பார்க்கும்போது அந்த பாவத்தை வலுப்படுத்தும் அப்ப அரசு காரியங்களில் வெற்றி கிடைக்கும் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல சக்சஸ் கிடைக்கும் இதுவரைக்கும் அரசாங்கம் வேலைக்கு போகணும் என்கின்ற எண்ணமே இல்லாதவர்கள் கூட இப்ப அரசாங்க வேலைக்கு என்ட்ரி ஆகணும் அப்படிங்கிற எண்ணப்பாடு உறுதிப்பாடு எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் ஏன்னா சனி உங்கள் லக்னத்தை பார்த்தார் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருந்தார் பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும் தான் நினச்சது செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுல அது என்ன ஆனாலும் பரவாயில்ல லாஸ் ஆனாலும் சரி எதானாலும் சரி தான் நினைக்கிறதை செயல்படுத்தணும் என்கின்ற பிடிவாத குணம் கொண்ட உங்களுக்கு அந்த பிடிவாதம் தளர்த்தப்படுகிறது இதுவரைக்கு சுயநலத்தோடு இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கு இப்போ பொது நலம் என்கின்ற என்ன உணர்வை நிச்சயமாக கொடுக்கும் ஏன்னா பொதுநலத்தோடு இருக்கக்கூடிய சமுதாய காரியங்களுக்கு ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் ஆன்மீக எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் ஏன் சொல்றேன் அப்படின்னா சனி குருவின் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் ஆன்மீகம் அப்படின்னாலே அது குரு வந்துருவார் அல்லவா அவருடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது இப்ப ஆன்மீக எண்ணங்கள் உங்களுக்கு வரும் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மை பொதுநலத்தன்மை இருக்கும் சமுதாய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அதே சமயத்தில் இதுவரைக்கு வெளிநாட்டுக்கு போக முடியல அப்படின்னு இருக்குது இப்போ வெளிநாட்டுக்கு சென்று அங்க பொருளாதாரம் வாய்ப்புகளை பெற்றுத்தரும் அப்போ காசு பணம் பொருளாதாரம் அல்லவா தொழில் காரகனான சனி பகவான் தன காரகனான குருவினுடைய நட்சத்திரத்தில் பயணம் பண்ணும்போது தொழில் ரீதியாக தனம் என்பது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் முயற்சியின் பலனாக ஏன்னா சனிங்கிறது உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி அல்லவா மூன்றுக்குரியவன் அவர் அவருதான் அப்போ உங்களுடைய முயற்சியினால தன வருவாய் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கப்பெறும் எந்த அளவுக்கு உழைப்பு போடுகிறீர்களோ அந்த அளவுக்கு தன வருவாய்ங்கிறது நிச்சயமாக இருக்கும் குடும்பம் சார்ந்த விஷயம் ஏன்னா குருவின் நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றாரு அந்த குருங்கிறது யாரு தனமல் குடும்பம் அல்லவா அப்ப குடும்பத்தில் இருந்து வந்த சில பிரச்சனைகள் சில சந்தர்ப்பங்கள் அது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய தன்மை குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு தடை வேண்டா இப்போ வேண்டாம் அப்ப வேண்டாம் தள்ளி போட்டு கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இந்த காலகட்டம் குழந்தை வேண்டும் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுத்து குழந்தை பிறப்பை உறுதி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் அப்படிங்கிறத நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லலாம் ஸோ ஆக மொத்தம் பார்க்கும் பொழுது இந்த மூன்று மாத காலங்கள் அந்த அர்த்தாஷ்டம சனி இதுவரைக்கும் அந்த சுகத்தை கெடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ சுகம் வலுப்பெற்று நீங்கள் அதாவது என்ன வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை ஒரு நல்ல செய்தியை என குருங்கிறது இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன் அல்லவா அப்போ தொழில்காரகன் யோகக்காரகன் என்று சொல்லக்கூடிய குருவின் நட்சத்திரத்தை பண்ணும்போது ஒரு நல்ல விஷயமாக தொழிலில் இதுவரைக்கு தொழில் உங்க தொழில் என்னென்னு வெளியில தெரியலனா கூட இப்ப வெளியுறத்துக்கு தெரியக்கூடிய அமைப்பு ஒரு சிவப்பு கம்பளம் வரவேற்கக்கூடிய கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல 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 விஷயங்களை பெற்று தரும் அப்படிங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது ஒரு துல்லிய பலன் வேணும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் ஒரு லைஃப் ப்ரொடிக்ஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிபிகேஷனில் வந்து சேரும்